மஞ்சள் பூசணி தொக்கு செய்கிறதுக்கு தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். 2 தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசால் பொடி 1 ஸ்பூன். எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சிக்கிறலாம். கரைச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். கட் பண்ணி வச்ச மஞ்சள் பூசணியை சேர்த்துக்கிறலாம். அதை நல்லா கிளறி விட்டுக்கிறணும். ஜார் கழுவுற தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் வேக வச்சுக்கிறணும். தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். பரங்கிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் பூசணி தொக்குன்னு சொல்லலாம். இந்த தொக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் டேஸ்ட்டாக இருக்கும்.